தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் மாவீரன் ஸ்ரீ பசுபதி பாண்டியன் அவர்களின் 13ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். வீர வணக்கம் செலுத்த வருபவர்கள் தயவு செய்து தங்களது காலணிகளை வெளியே கழற்றிவிட்டு உள்ளே வரவும். வீர வணக்கம் செலுத்த வருபவர்கள் தயவு செய்து தங்கள் காலணிகளை வெளியே கழற்றிவிட்டு உள்ளே வரவும். அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வீர வணக்கம் செலுத்த வருபவர்கள் அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து மதிய உணவில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ராஜாண்ணா, ராஜாண்ணா, மீனாட்சி, மீனாட்சி, அப்படி வெளியே
அது சொல்ல வேண்டாம், சொன்னோம்னா இதாயிரும். ஏய், என்ன தளபதி, இவ்வளோ நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா நீ எப்படி எங்கே தான் போன? இல்லை, மாவட்டத்தில் வந்துட்டு போயிட்டு மாநில பொதுச் செயலாளர் கிளம்பிட்டாங்க. ஆமாம், மதுரையில் ஆர்ப்பாட்டம் இருக்குல்ல. ஆமாம், என்னாச்சு? தலைவர் கட்டி. ஆமாம், கேளு கேளு, அதான் கேட்கேன். என்ன கதை?